எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான app, Kavalan S O S app, government app. இது வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இன்கேஸ் ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டீங்க, பிரச்சனை அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். இல்லைனா த்ரீ டைம்ஸ் ஷேக் பண்ணிங்கன்னா இந்த அலர்ட்டோடைய கண்ட்ரோல், அதாவது போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட்டுக்கு அவங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகிடும். எந்த இடத்துல லைவ் லொக்கேஷன் அவங்களுக்கு share ஆகிடும், டிபார்ட்மெண்ட்டுக்கு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு share ஆகிடும். அதனால் கவலைப்படாதீங்க, ரிஜிஸ்டர் பண்ணி வைங்க, போல்டாக இருங்க. கேர்ள்ஸ் எப்பயுமே ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வோடு இருக்கணும். லாஸ்ட் டைம் ஒரு video போட்டிருந்தேன். நீங்கள் சேஃப்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே, மிளகாத்தூள், விபூதி, குங்குமம், மணல் இதெல்லாம் வந்து எமர்ஜென்சிக்கு கையில் வச்சுக்கிங்க அப்படின்ட்டு உங்களோட சேஃப்டி பர்பஸ்க்கு முடிஞ்சால் நீங்கள் உங்களை சேஃப்டி பண்ணி காப்பாற்றிக்கிங்க. முடியலன்னா நீங்கள் தகவல் சொல்லிடுங்க. தகவல் சொல்கிறது மூலயமா நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் விரைவில் வந்து உங்களை வந்து காப்பாற்றிடுவாங்க, கவலைப்படாதீங்க. இந்த sos Kavalan ஆப்பை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிங்க மொபைலில். அதில் நடுவில் க்ரீன் கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கனாலே போயிடும். அப்படி இல்லை உங்களால் முடியலைன்னா த்ரீ டைம் ஷேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போயிடும் இன்ஃபர்மேஷன். ஒன்று ஒன்று நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கிற மூலமாக நமக்கு தான் பாதுகாப்பு, உங்களுக்கு தான் பாதுகாப்பு. உங்களை பற்றி யோசி, think about your self. நீங்கள் இந்த பதிவு பார்த்துட்டு நீங்கள் KAVALAN App உங்கள் மொபைலில் இல்லைன்னா இன்றைக்கி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. பெண்கள் மிக மிக பாதுகாப்பாக இருக்கணும். இந்த இன்சிடெண்ட் எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்டாக கோவையில் இந்த பாலியல் வன்கொடுமையில் தாக்கப்பட்ட செக்ஸுவல் அசஸ்மெண்ட், தென் வந்து பார்த்திங்கன்னா செக்ஸுவல் அபியூஸ் இது நடந்திருக்கு, வன்கொடுமை. இதுலேருந்து அவங்க தப்பிக்க முடியல, ஒரு ஆண் நபரோட கூட இருந்துமே அவங்களால தப்பிக்க முடியல. ஸோ அதனால தான் இந்த விழிப்புணர்வு அவேர்னஸ் video வை மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு போய் ரீச் ஆகட்டும். தெரிஞ்சவங்க நீங்கள் விட்டுடலாம், தெரியாதவங்களுக்கு மட்டும் share பண்ணி விடுங்க. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் அவங்களுக்கு வியூ ஆகும். Bye bye, see you later guys. உங்கள் சுகன்யா.